Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்படி இருந்தாலும் வந்து இந்த ஹாஸ்டலுக்குள்ளே வந்து நமக்கு விடிவு காலம் வந்து பிறக்கும் தான் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஒரு பங்களா மாதிரி இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே வந்து மாசாக வராங்க. அந்த இடத்துல சூர்யா கூட அதிகாரிகள்லாம் வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து நட்சத்திரா வந்து பேசுகிறாங்க. சார் சார் பிரச்சனை பண்ணவங்களை ரெண்டு பேரையும் நான் இங்கே தான் கட்டி போட்டு வச்சுருக்கேன், அவங்கள அடித்து விசாரிச்சா எல்லாமே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து அதிகாரிங்களாம் அடித்து விசாரிச்சிட்டு இருக்காங்க. தேனுங்கிறவங்க வந்து துணி துவைக்கலான்னு சொல்லிட்டு வராங்க. அப்பன்னு பார்த்து அவங்கள சித்தி இருக்காங்கல்ல, அவங்களே வந்து துணியெல்லாம் வந்து துவைச்சிட்டு இருக்காங்க. என்னடா அது அதிசயமாக இருக்குது, இந்த அம்மா இப்படியெல்லாம் பண்ணவே பண்ணாதே, எப்போ கூட பார்த்தாலும் பணத்தை கொண்டா பணத்தை கொண்டான்னு தான் சொல்லும். ஆனால் இப்போ என்னன்னா இப்படியெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலன்னொன்னே நீயா தான் வேலை பார்க்க போறியான்னு தேனுங்கிற பொண்ணு வந்து சைகை மூலியமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஆமாம் நான் தான் வேலை பார்க்க போகிறேன், மரியாதையாக இங்கேருந்து போயிடணுன்னே அவங்க குடுகுடுன்னு வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த இடத்துல குழந்தை பக்கத்தில் உட்காந்து கியூட்டாக அழகாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் துணியெல்லாம் துவைச்சி முடிச்சோன்னா பாத்திரத்தை வந்து தேய்க்கிறாங்க. பாத்திரத்தையும் தேய்ச்சி முடிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னே அவங்களுக்கே வந்து அதிசயமாக போச்சு. சரி கொஞ்ச நேரம் குழந்தை பக்கத்தில் வந்து இருந்துட்டு வந்தாச்சு, இப்போ பாத்திரத்தை தேய்க்கலான்னு இருந்தால் இதுவும் இவங்களே தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்களே, நடக்கிறதெல்லாம் கனவா இல்லை என்னது ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது சரி நம்ம பாப்பா கிட்டே இருப்போம்னு சொல்லி பாப்பா கிட்ட வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தேனுக்கு வந்து ஜூஸ் வந்து என்னமோ ஒன்று போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னடா அது அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜூஸையும் வந்து மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாங்க. குடித்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து தோணுது, திடீர்னு எல்லாம் வந்து மறந்துடுச்சு போல இருக்குது, அவங்க நார்மல் நிலைமைக்கு வந்துட்டாங்க. உடனே நீ என்னடி எனக்கு ஜூஸ் போட்டு வர சொன்னா நீ வந்து குடிக்கிற, அது மட்டுமா நீ செஞ்ச, நீ என்ன நல்லா செஞ்ச தெரியுமா காலையிலேருந்து அப்படின்னு சொல்லி துணி துவச்சி பாத்திரம் தேய்ச்சி நீ தான் எனக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வந்து கொடுத்த. என்னது நான் கொடுத்தனா? ஐயையோ இம்பிட்டு வேலையை நான் தான் பார்த்தனா, என்னால் இவ்வளோ வேலையெல்லாம் பார்க்க முடியுமா? ச்சே, உங்களை அதுக்கு தானடி இந்த வீட்டில் வந்து வச்சுருக்கேன் வேலை செய்யறதுக்கு, என்னடி இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல அந்த பொண்ணோட சித்தி. ஒரு பக்கம் இன்ஸ்பெக்டர் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பிரச்சனை பண்ணது அப்படின்னு சொல்கிறாங்க நட்சத்திரா. சூர்யாவும் அந்த அதிகாரிகிட்ட வந்து பேசுகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து தான் என் வீட்டிலேருந்து வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லும்போது குச்சி எடுத்து சும்மா உரி உரின்னு உரிக்கிறாங்க. சொல்லுங்கடா, யார் சொல்லி பண்ணீங்க, இல்லை நீங்களா பண்ணீங்களா? உங்களை பார்த்தா நீங்களா பண்ணுற மாதிரிலாம் தெரியலையே, யாரோ சொல்லி தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது மாமா வந்து அடி தாங்க மாட்டாரே, இப்போ என்ன பண்ணுறது சார், நான்லாம் அடி தாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்போனா நான் உன்னை தாண்டா அடிக்கணும்னு சொல்லி அவரே வந்து டிஷும் டிஷும் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து நான் உண்மையை சொல்லிடுறேன் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது தாரா பேரை சொல்லிட்டா கதையே கந்தலாயிடும். என்ன பண்ணுறது, நான் சொல்லி சமாளித்தா மாமா வந்து ஆமாம் ஜமீன்றுவார். சார் இவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரங்கன்னு தெரிஞ்சிச்சு. அப்படி இருக்க சூழ்நிலையில் இவங்ககிட்டேருந்து அந்த பொருளை வாங்கிட்டா திருப்பி வந்து இவங்ககிட்டயே அதை கொடுக்கறதுக்கு 1 ரூபா கொடு 2 ரூபா கொடுன்னு சொல்லி கேட்கலான் இருந்தோம். 1 ரூபா 2 ரூபானா சார் 2 கோடி கேட்கலான் இருந்தோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயையோ என்னடா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, இது நிச்சயம் பச்சை பொய்ன்னு என்னால் தெரியாதுன்னு நினச்சிங்களான்னு சொல்லி திருப்பியும் வலு வலுன்னு வலுக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க.
நம்ம சூர்யாலேருந்து எல்லாரும் பாப்பா எங்கள் வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே பாப்பாவை பார்க்கலான்னு குடு குடுன்னு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா ஒரு பக்கம் என்னது சேட்டை இன்னமும் காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் நீ என்னடி இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, இருக்கிற வேலையெல்லாம் போய் பாருன்னொன்னே தேனுங்கிறவங்க வந்து வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. துணியெல்லாம் மிச்ச துணியெல்லாம் இருக்க போல இருக்குது, அதை துவைக்கிறதுக்காக தேன் வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் அந்த சேட்டுங்கிற ஒருத்தர் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. என்ன சௌக்கியமாக இருக்கியா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், காட்டுங்க, அப்போ பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் கொடுப்பேன். என்னையா சின்ன வயசில் எல்லாரும் வந்து அழகாக தானே இருப்பாங்க, அப்படி இருக்கும்போது பார்த்துட்டு தான் நீ வாங்குவியா? சரி நீ போய் வந்து காசு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது, நான் அதுக்கு முன்கூட்டியே காசு எடுத்துகிட்டு வரணும், முதல்ல வந்து உன் கடைக்கு வந்தால் உரசி பார்த்துட்டு தானே உன் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு சொல்லுவேன். உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? நீ காசு கொடுத்தா உன்னோடது, காசு கொடுக்கலன்னா அப்புறம் உன் இஷ்டம் பார்த்துக்கணுன்னே ஒரு 5 லட்ச ரூபா பணத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. உடனே வந்து நீ வேலை பார்த்துக்கிட்டே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவை வந்து தூக்கிட்டு அப்படியே கொஞ்சம் மாதிரி நடிச்சுக்கிட்டே வந்து அந்த சித்திங்கிற ஒரு நபர் மட்டுக்கும் வெளியில் வந்து வராங்க. வந்தோடனே வந்து அவங்கள்ட்ட வந்து கொடுக்குறாங்க. துணி எடுத்துகிட்டு வரப்போ வந்து தேன் வந்து பார்த்துட்டாங்க. அந்த இடத்துல தேனை பார்த்தோன்னா, ஏங்க இது மாதிரிலாம் பண்ணுறீங்க, அநியாயம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சும்மானு இரு, நான் ஒன்றும் அநியாயம்லாம் பண்ணல, நான் நல்லது தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சித்திங்கிற ஒரு நபர் உடனே வந்து தேனுங்கிற ஒரு பொண்ணை வந்து ரூமில் உள்ளே வச்சு கதவை தாப்பா போட்டாங்க. அந்த இடத்துல வெளியில் ரூம் கதவையும் பூட்டிட்டு ரூம் கதவு வாசல்லையே வந்து சாவியும் வந்து தொங்க விட்றாங்க. சேட்டு நீ போயிட்டு வானோன்னே அவங்க மட்டும் போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து சூர்யா வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல இந்த வீடு தாங்க, உங்கள் குழந்தைய நீங்கள் பார்க்க போகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம மாறி வந்து கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சுற்றி வந்து ஒரு கட்டையெல்லாம் போட்டுட்டு ஒரு தீச்சட்டியை வந்து ஏந்திக்கிட்டு, அம்மா இன்னைக்கு என் குழந்தைய நான் பார்க்கணும், பார்த்தே ஆகணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும், பார்த்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன் நான் வந்து இங்கேருந்து நிரந்தரமாக வந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்று ஸ்ரீஜா வந்து வேக வேகமாக அவங்க அக்காவை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. ஸ்ரீஜா வந்து 100% வந்து திருந்திட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல அவங்க ரொம்ப பாசமாக வந்து நடிச்சிருந்தாங்க. நீ எனக்காக எவ்வளோ நல்ல காரியம்லாம் பண்ணியிருக்க, அவசரப்பட்டு எடுக்கிற காரியம்லாம் எதுவுமே வந்து முழுசாக வந்து நிறைவேறாதுன்னு உனக்கு தெரியுமா இல்லையா? தயவு செஞ்சு இது மாதிரிலாம் பண்ணாத, முட்டாள்தனமான முடிவு எடுக்காத. ஸ்ரீஜா இது எனக்கும் அம்மனுக்குள்ள விஷயம், அதனால் நான் முடிவு எடுத்துட்டேன், நான் மாற மாட்டேன். நீ இதுவே நான் எடுத்திருந்தா சொல்லி புரிய வைப்பல்ல, நான் உன் தங்கச்சியாக இருந்து என் வாழ்க்கையை நீ தான் மீட்டு கொடுத்துருக்க, அப்படி இருக்க சூழ்நிலை நான் தான் உன்னை காப்பாற்றணும், தயவு செஞ்சு எதுவும் பண்ணாதேன்னு ஸ்ரீஜா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்ரீஜா நீ மனசு மாறி எனக்காக பேச வந்தது, ஓடி வந்தது, எனக்காக இப்போ அழுவுறதெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ என்னோட முழுமையான தங்கச்சியாக மாறிட்ட. அப்படி இருக்கும்போது எனக்கு இதை விட சந்தோஷம் என்ன இருக்குது? ஆனால் இந்த விஷயத்தில் வந்து நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு பிடிவாதமாக இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறி சொன்னதை கேளுமான்னு ஸ்ரீஜா வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீட்டுக்குள்ளே நட்சத்திராவோட மாசா வந்து வராங்க. சித்தி பாப்பா எங்கே அப்படின்னு கேட்கும்போது எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தேன் வந்து கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறப்ப சாவி வந்து அந்த பூட்டிலே மாட்டிருக்குன்னு சொன்னல, அதை வச்சு திறந்து நட்சத்திரம் வந்து தேனை வெளியில் கூட்டி வந்துடுறாங்க. நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல.
நம்ம சூர்யா என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, அது எங்களோடது, நீங்கள் எப்படிங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையானு நட்சத்திரா வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நீ எனக்கு 40 லட்ச ரூபா பேமெண்ட் வந்து தரணும். அப்படி இருக்கும்போது 5 ரூபா வந்துருச்சு, பாக்கி 35 ரூபா தான். அந்த 5 ரூபாயை நான் அங்கே வந்து கழிச்சுக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இல்லை சார் என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, தேனு ரொம்ப நல்ல பொண்ணு தான், இவன் போராடி இருக்கா, கடைசியில் வந்து இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம், எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குன்னே சொல்லலாம்.